பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே தேரெழுந்தூர் பகுதியில் பராமரிப்பு என்ற பெயரில் பழைய எண்ணெய் எரிவாயு கிணறுகளில் ஓஎன்ஜிசி நிறுவனம் பணிகளை மேற்கொள்வதாக மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பணிகளை உடனடியாக கைவிட்டு பணியாளர்களுடன் ஓஎன்ஜிசி நிறுவனம் வெளியேற வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓஎன்ஜிசி வேலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், நிரந்தரமா அந்த எண்ணெய் கிணறு மூட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. இதில் ஏதாவது மாறுதல் இருந்துச்சுன்னு சொன்னா எங்களுடைய போராட்ட இடம் மாறும். முக்கியமான சாலைகளை நாங்கள் மறித்து போராட்டத்தை தொடர்வோம். ஆயிரக்கணக்கில் அங்கே குழுமுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலையில் மலை மீது கட்டப்பட்டுள்ள ஆக்கிரமிப்பு கட்டடங்களுக்கு குடிநீர் இணைப்புகளை துண்டிக்குமாறு மாவட்ட நிர்வாகம் ஆணையிட்டுள்ளது. இதை கண்டித்து பாதிக்கப்பட்ட மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த எழுபது ஆண்டுகளாக வசித்து வரும் பகுதியை விட்டு மாற்று இடங்களுக்கு செல்ல மாட்டோம் என அவர்கள் தெரிவித்தனர். கொடைக்கானல் பேரிஜம் ஏரியை ஒட்டிய வனப்பகுதிகளில் யானைகள் நடமாட்டம் இருப்பதால் அங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். யானைகளின் நடமாட்டம் குறைந்த பின்னர் சுற்றுலா பயணிகள் வழக்கம் போல் அனுமதிக்கப்படுவர் எனவும் வனத்துறையினர் விளக்கம் அளித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அருகே செல்வரப்பூண்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஒரே ஒரு ஆசிரியர் பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. எனவே கூடுதலாக ஆசிரியர்களை நியமிக்க கோரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்துவிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பெற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு பகுதியில் பொதுத்துறை வங்கி ஒன்றில் பணியாற்றிய பெண் ஒப்பந்த ஊழியரால் பண மோசடி செய்யப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். வங்கியில் தாங்கள் செலுத்திய பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
அதாவது பேங்க்ல எல்லார் மேலேயும் சந்தேகம். ஒரு பொண்ணு இன்னைக்கு அந்த பொண்ணு இறந்துச்சுன்றதுனால அந்த பொண்ணை சொல்றாங்க. நானா பல பேர் அந்த பொண்ணுகிட்ட பணத்தை கொடுத்ததுனால அதையும் நான் ஒத்துக்கிறேன் நான். ஆனா ஒரு பொண்ணால இவ்வளவு கோடி ரூபாய் எடுக்குதுன்றது சாத்தியம் இல்லாத கதை. மத்தவங்களும் இதுல உள்குத்து இருக்கு. அது யார் யார் இருக்கிறாங்கன்றது கவர்மெண்ட் எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து இதை சிபிசிஐக்கு மாத்தாத சிபிஐக்கு மாத்தி எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்றது மக்களுடைய கருத்து.
நீலகிரி மாவட்டம் ஓவேலி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மனிதர்களை தாக்கி வரும் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்குமாறு தமிழக முதன்மை வன பாதுகாவலர் ராஜேஷ்குமார் ஆணையிட்டுள்ளார். பிடிக்கப்படும் யானையை முதுமலைக்கு கொண்டு சென்று அங்கு மரத்தாலான கூண்டில் பதினைந்து நாட்கள் அடைத்து வைக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாய நீர் இறைப்பு எந்திரங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும், வங்கிகளில் பெறப்பட்ட பயிர்க்கடன்களை நிபந்தனையின்றி ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினெட்டு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
இன்னும் பத்தொன்பது கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த ஆலோசனை மற்றும் விழிப்புணர்வு கூட்டம். இதை அடுத்தபடியாக நாங்கள் போராட்டத்திற்கு எடுத்துச் செல்வதா இல்லது முதல்வரை சந்தித்து இந்த கோரிக்கையை செய்து தருவீர்களா இல்லை என்று கேட்டுவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை செல்வதா என்று ஒரு திட்டத்தோடு இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
உடுமலை அருகே காரத்தொழுவு பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கணியூர் வழியாக இயக்கப்பட்டு வந்த அரசு பேருந்து முன்னறிவிப்பின்றி நிறுத்தப்பட்டதை கண்டித்து மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேட்டூர் அணையில் இருந்து பாசனத்திற்காக திறக்கப்பட்டு வந்த நீரின் அளவு பதினேழாயிரம் கன அடியில் இருந்து பதினைந்தாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழக காவிரி பாசன மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருவதாலும் பாசன தேவை குறைந்து வருவதாலும் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் குறைந்த அளவே திறக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.